தந்து அன்னை மாவிலங்க மரத்தின் அடியிலே தான் ஆரம்ப வழிபாடு.
ஒரு பொங்கல் செய்து வேள்வி ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்கப்பட்டது.
இந்த மரமானது அங்குள்ளவர்களால் ஒரு சக்தி வாய்ந்த மரமாக கருதப்படுகிறது.
தேரிலே தமிழரசி காளிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு காளிகா பரமேஸ்வரி.
வணக்கம். இன்றைக்கு என்னென்னா எங்களோட ஊர் கோயில் ஒன்றில் தேர் திருவிழா. அந்த கோயிலின் பேர் வந்து புங்குடுதீவு பிட்டியம்பதி காளி கோயில். அப்போ அந்த கோயிலில் தேர் திருவிழா எப்படி நடைபெறுகிறன்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் புங்குடுதீவு பாலத்தால் புங்குடுதீவுக்கு போய்கொண்டிருக்கிறேன். இது வந்து கோயிலுக்கான நுழைவாயில். இப்பொழுது என்னென்னா இந்த நுழைவாயில் இருக்கிற இந்த ஒழுங்கையால் நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். இப்போ கோயிலை அடைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஒழுங்கை இருக்குது. இதால் போய் தான் நாங்கள் இந்த கோயிலின் வாசலுக்கு போகிறோம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் வந்து கோயிலின் முன்பகுதி. இன்னும் வந்து தேருக்கு சாமி வரைய இல்லை. இந்த இதில் தெரிகிறது பாருங்க பக்கத்தில், அதான் வந்து கோயிலின் கேணி. ஆலயத்தின் பிரதான வாசலினூடாக பிள்ளையார், முருகன், பத்ரகாளி என்பன வந்து கொண்டிருக்கின்றன.
நீசாலையோடு இலங்கை கிழ வீரகத்து விநாயகர் இருப்பர் இவர்கள் எல்லோரும் இணைந்து கொள்ள இடத்திலே இருக்கிற மலர் மாலை, பட்டு வஸ்திரம், குளுமையான சந்தனம் எல்லாம் இப்பொழுது அவருக்கு அம்பாளுக்கு சாத்தப்பட அடியவர்களது அரோகரா கூட்டத்தோடு ஆமாம் சென்றத பெருமான் இப்பொழுது பட்டு வஸ்திரத்தை மலர் மாலையை தேவர் உலகிலே இருந்து வலம் வந்திருக்கிற பெருமான் அம்பாளுக்கு ஊனத்தை ஊட்டியவர். அங்கே சூழும் பகை விளைக்க வருகிறார். சூழத்தை.
கூப்பிடுகிறவர் தேரும் கங்கை இழக்க தேரேற வருகிறார். அன்னை காளிகா பரமேஸ்வரிக்கு தேரேற வருகிறார். எங்களுடைய தலைவி தேரேற வருகிறார். ஆற்றாறு அமுத அருமந்த பிள்ளைக்கு அமுதமளித்த காளிகா பரிப்பவர்கள் பூரணமான ஒத்துழைப்பை தந்து அன்னையுடைய முப்பெரும் தேர்களும் திருவீதியிலே அங்கே ஓடி எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இது எங்களுடைய பண்பாட்டு விழா, பெரிய தமிழர்களுடைய ஒரு சைவ சித்தாந்த திருவிழா. அற்புதமாக
இப்பொழுது அம்பாள் வந்து தேரின் இருப்பிடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார். இப்பொழுது தேங்காய்கள் உடைக்கப்பட்டு தேரானது இழுப்பதற்கு தயாராகின்றது.
சைவத்தமிழர்களுடைய ஒழுங்கு இப்படித்தான் தேங்காய் உடைக்க வேண்டும் என்ற தத்துவம். நன்றி உங்களுக்கு. இந்த ஆலயத்தில் மட்டுமல்ல, எல்லா ஆலயங்களிலும் இப்படியே தேங்காய் உடைத்து தேரை காளிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு, காளிகா பரமேஸ்வரி அம்பாளுக்கு, விட்டியம்பதியாருக்கு, விட்டியம்பதியாருக்கு, ஒருவரும் அரோச்சா சொல்லேல, விட்டியம்பதியாருக்கு ஏறி வருகிற பிட்டியம்பதியாருக்கு, ஏறி வருகிற பிட்டியம்பதியாருக்கு ஏறி பதபதக்கப்பட்டு
இப்பொழுது தேரானது கோயிலின் மேற்கு வீதியினூடாக வந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது தேரிலே விநாயகரும், இரண்டாவது தேரிலே அம்பாளும், மூன்றாவது தேரிலே முருகனும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது தேர்கள் கோயிலின் வடக்கு வீதியை அடைந்துள்ளன. இப்பொழுது தேரானது அம்பாளுடன் தனது இருப்பிடத்தை அடைகின்றது.
அரோகரா அரோகரா. எல்லோரும் பலமாக நீங்கள் காளிகா பரமேஸ்வரி அம்பாளுக்கு, காளிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு அரகரோகரா அரகரோகரா.
2025ஆம் ஆண்டிலே வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற பொங்கு
இந்த ஆலயமானது கட்ட முதல் இந்த மாவிலங்கை மரத்துக்கு கீழே சூலம் வைக்கப்பட்டு அப்பிரதேச மக்களால் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த மரமானது கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை படாமல் பசுமையாகவே உள்ளது.
இந்த ஆலயமானது எங்கே இருக்குன்னு சொன்னால் புங்குடுதீவு 4ஆம் பட்டாரம் பிட்டியம்பதி ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரம்பாள் தேவஸ்தானம். இது வந்து புங்குடுதீவில் பல ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயமானது புங்குடுதீவு 4ஆம் பட்டாரத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இதுக்கு பல வரலாறுகள் வந்து நிறைய இருக்கின்றது. பல சான்றோர்கள் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த ஆலயத்தை பற்றி. இருந்தாலும் எனக்கு எட்டியவாறு இந்த ஆலயமானது ஒரு மட, அதாவது ஒரு பொங்கல் செய்து வேள்வி ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்கப்பட்டது. பிறகு இப்படி பரிமாண வளர்ச்சிகள் கண்டு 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 இப்பொழுது ஒரு மகோற்சவ ஆலயமாக இங்கே வலம் வந்திருக்கின்றது. இந்த மகோற்சவமானது ஒவ்வொரு வருடமும் 6ஆம் மாதம் திலே இந்த மகோற்சவம் நடைபெறும். மகோற்சவம் 10 தினங்கள் நடைபெறும். 9வது தினங்கள் தேர் திருவிழாவும் 10வது தினம் தீர்த்தோற்சவமும் நடைபெறும்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் பந்தல், அடியவர்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக. இங்கு பார்த்தீங்கன்னா டீ இருக்குது, மற்றது சர்பத், ரிங்ஸ், குடிநீர் என்பன இருக்குது. இங்கே என்னென்னா செல்ஃப் சர்வீஸில் எல்லாத்தையும் வழங்குறாங்க. எங்களுக்கு என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ ஒரு கப்பில் எடுத்து நாங்கள் அதை குடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்துக்கு உகந்த வாட்டர்மெலன் பழத்தை வந்து பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அடுத்து நாங்கள் என்னென்னா இந்த கோயிலுக்கு வந்த சில பறவை காவடியை பார்க்கலாம். இறுதியாக இந்த காணொளியில் நாங்கள் என்னென்னா இலங்கையின் ஒரு சிறந்த நாதஸ்வர மற்றும் தவில் குழுவினுடைய இசை கச்சேரியை கேட்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.